ஆகாஷ் எஜுகேஷனல் நிறுவனத்தில் இன்ஜினியரிங் மாணவர்களுக்கான மாற்றத்தை உருவாக்கும் ஆகாஷ் இன்விக்டஸ் எனும் ஜேஇஇ பாடத்திட்டம் அறிமுகம். இந்தியாவின் முன்னணி தேர்வு தயாரிப்பு நிறுவனமான ஆகாஷ் எஜுகேஷனல் நிறுவனத்தில் புதிய ஆகாஷ் இன்விக்டஸ் திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறது. ஜேஇஇ தேர்வுக்கான இந்த மிக முன்னேறிய முன்னோடி பாடத்திட்டம் இந்தியாவின் மற்றும் வெளிநாட்டு புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களை இலக்காக கொண்ட உயர்தர பொறியியல் விருப்பமுள்ள மாணவர்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆகாஷ் இன்விக்டஸில் நாடு தழுவிய அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறந்த ஜேஇஇ ஆசிரியர்கள் இணைந்து மிக சிறந்த வழிகாட்டுதலை வழங்க உள்ளனர். இவர்கள் இதுவரை ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்களை வெற்றிகரமாக வழிநடத்திய வரலாறு கொண்டவர்கள். உயர் ஐஐடி ரேங்குகளை அடைய விரும்பும் மாணவர்களுக்காக இந்த திட்டம் மிகவும் நவீனமாகவும் துல்லியமாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் ஒருங்கிணைந்த கல்வி முறை மற்றும் பிரத்யேகமான படிப்புப் பொருட்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் ஏஐ இயக்கப்படும் தனிப்பயன் பயிற்சி முறைகள் மூலம் ஜேஇஇ அட்வான்ஸ்டு தேர்வுக்கான சிறப்பு தயாரிப்பை உறுதிப்படுத்துகிறது. இந்த கடுமையான பயிற்சி திட்டத்தில் அடிக்கூறாக திருப்புதல் மற்றும் பரீட்சை மாதிரி பயிற்சிகள் இடம்பெறுகின்றன. ஆகாஷ் இன்விக்டஸ் ஐஐடி மற்றும் மற்ற முக்கியமான பல்கலைக்கழகங்களில் மாணவர்களை சேர்ப்பதில் ஒரு புதிய புரட்சியை உருவாக்க உள்ளது. ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி மிஸ்டர் தீபக் மெஹ்ரோத்ரா கூறுகையில், ஆகாஷ் இன்விக்டஸ் ஒரு வழிகாட்டும் பயிற்சி திட்டம் மட்டுமல்ல, இது உயரிய ஐஐடி ரேங்குகளை பெற விரும்பும் மாணவர்களுக்கான ஒரு மாற்றுத்திறன் கொண்ட பயணமாகும். இந்த திட்டம் தசாப்தங்களாக பெரும் அனுபவம் கொண்ட சிறந்த ஆசான்களை, முன்னணி கற்பித்தல் முறைகளை, தனிப்பட்ட கவனம் செலுத்தும் ஏஐ மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த கற்றல் முறைகளை ஒருங்கிணைக்கிறது. கடந்த ஆண்டுகளில் எங்கள் கல்வியாளர்கள் மில்லியன் கணக்கான மாணவர்களை சிறந்த ஐஐடிகளில் சேர உதவியுள்ளனர். முழு பாடத்திட்டத்தையும் உள்ளடக்கிய தொழில்துறை சிறந்த நிபுணர்களால் உருவாக்கப்பட்ட புதிய மற்றும் மேம்படுத்தப்பட்ட பாடப்பொருள் மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இது மிக சிறந்ததாகும். நீங்கள் இதைவிட சிறந்த பாடத்தொகுப்பை உருவாக்க முடிந்தால் அதற்கு நாங்கள் உங்களை விருது வழங்கி எங்கள் குழுவில் வரவேற்கிறோம். குறைந்த சில மாதங்களுக்கு முன்பு தொடங்கிய இந்த திட்டம் ஏற்கனவே இரண்டாயிரத்து ஐநூறு சிறந்த மாணவர்களை ஈர்த்துள்ளது என்றார். இந்த பாடத்திட்டம் பதினொன்றாம் வகுப்பிற்கு சேரும் மாணவர்களுக்கான இரண்டு ஆண்டுகள் கொண்ட திட்டமாகவும், பத்தாம் வகுப்பிற்கு சேரும் மாணவர்களுக்கான மூன்று ஆண்டுகள் கொண்ட திட்டமாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். கோயம்புத்தூரில் இன்னைக்கு ஒரு முக்கியமான மைல்கல்லை நோக்கி ஆகாஷ் எஜுகேஷன் சர்வீசஸ் லிமிடெட் இன்னைக்கு பயணி பயணித்து கொண்டிருக்கிறது. தனது மைல்கல் இலக்கிய மைல்கல்லாகிய புதிய ஆகாஷ் இன்விக்டஸ் கோர்ஸை இன்னைக்கு நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த கோர்ஸை பற்றி ச இப்போ சார் பேசும்போது கம்ப்ளீட்டாக டீட்டெயில்ஸ் கொடுத்தாரு. உன்னத தர த- தரமான பாடத்திட்டத்துடன் ஜேஇ அட்வான்ஸ் ப்ரிப்பரேஷன், அதாவது ஐஐடியில் சேரக்கூடிய மாணவர்கள் ஐஐடி கனவாக ஐஐடியில் சிறந்த ரேங்க்கு, டாப் ரேங்கை எடுத்து முன்னேறி ஐஐடி மட்டும் இல்லாமல் பல்கலைக்கழகங்கள், உயர்தர பல்கலைக்கழகங்கள் லைக் நம்ம ஃபாரினில் இருக்கிற இதுவும் ஐஐடி ஜெ ஜேஇ மெயின் அப்புறம் ஜேஇ அட்வான்ஸ் வழியாக ப்ரிப்பரேஷன் பண்ண பல்கலைக்கழகங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் நாங்கள் இந்த இன்விக்டஸ் ப்ரோக்ராமை லான்ச் பண்ணியிருக்கோம். ஜேஇயோட கனவு, ஜேஇ அட்வான்ஸ் படித்து ஐஐடிக்குள்ளே ஸ்ட்ரீம் வைஸ், அதாவது ஒவ்வொரு பகுதியான கோர்ஸையும் தேர்வெடுத்து அவங்க சேரக்கூடிய ஒரு ப்ரோக்ராமை இதை தயாரிச்சிருக்கோம். இந்தியாவில் சிறந்த ஜேஇ ஆசிரியர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட நாற்பது நகரங்களில் இதை லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ஆசிரியர்கள் ஒரு லட்சத்துக்கும் மேலான மாணவர்களை ஐஐடி ஜேஇ, அதாவது ஐஐடியில் சேர்ந்து அவங்களோட கனவை நிறைவாக்க இரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக அவங்க இதை நடத்திட்டு வராங்க. அந்த ஆசிரியர்களை வச்சு தான் இது நாங்கள் இது நாங்களும் இன்விக்டஸ் ப்ரோக்ராமை இங்கே தொடங்கியிருக்கோம். இப்போ கோயம்புத்தூரில், வருங்காலத்தில் திருச்சி, அப்புறம் மதுரையிலேயே ஆரம்பிக்க போகிறோம். தமிழ்நாட்டில் சென்னையிலேயும் இந்த ப்ரோக்ராம் இருக்குது. இதை தவிர ஆகாஷ் நிறுவனத்தின் செயல், அதாவது பாடத்திட்டங்கள், இப்போ நாங்கள் இந்த ப்ரோக்ராமோட சிறப்பை சொல்லிடுறேன். ஒன்று கிளாஸ் கிளாஸ் ரூம் கல்வி, அதாவது இது வந்து கிளாஸ் ரூம் வழியாக பாடத்திட்டம் சொல்லிக் கொடுக்கிற ஒரே நிறுவனம் ஆகாஷ் நிறுவனம் இருக்கிறது. வகுப்பறை திட்டம் வழியாக இதை நம்ம சொல்லிக் கொடுக்கறனால குழந்தைங்களுக்கு அதிக கவனிப்பாடும். இது இருபது மணி நேரத்துக்கு மேலே இந்த கோச்சிங் வாரத்தில் ஒரு வாட்டி இந்த குழந்தை குழந்தைங்களோட கோச்சிங் டியூரேஷன், அதாவது கல்வி கற்றுத்தரும் டியூரேஷன், பெடகாகி, அதாவது சொல்லி கல் கல்வி கற்றுதல், இது வந்து இருபத்தைந்து மணி நேரத்துக்கும் மேலே ஒரு வாரத்தில் கொடுக்குறோம். இந்த உயர்தர தொழில்நுட்பம் ஏஐ மூலமாக தனித்துவ, அதாவது ஸ்டூடெண்ட் மாணவர்களுக்கு தனித்துவப்பட்ட கல்வி கொடுக்குறோம். இதில் யாரா குழந்தைங்க இருபத்தி நாலு மணி நேரம் இந்த ஏஐ கல்வி மூலமாக தனித்துவமாக அவங்க டவுட் கிளியரிங் பண்ண முடியும் வேர்ட்ஸாகவும். அதே மாதிரி ஃபிஜிட்டல் முறை கல்வி, அதாவது ஃபிசிக்கல் மற்றும் இந்த என்ன சொல்கிறது, ஃபிசிக்கல் நம்ம புஸ்தகம் வழியாகவும் டிஜிட்டல் வழியாகவும் ஃபிஜிட்டல்னு ஒரு முறையிலையும் நாங்கள் கல்வி இதை கொடுத்துட்டு வரோம் கொடுத்துட்டு வரோம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கல்விக்கு நாங்கள் ஐஐடின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் ஸ்காலர்ஷிப் எக்ஸாமை கொடுத்துட்டு வரோம். இந்த எக்ஸாம் இன்விக்டஸ் அட்மிஷன் டெஸ்ட்டுன்னு சொல்லி இதில் அவங்களுக்கு நூறு சதவீதம் வர ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். இது மூலியமாக ஐஐடி, அதாவது ஜேஇ மெயின் அடுத்து ஜேஇ மெயின் படிக்கிறவங்க என்ஐடியில் சேருவாங்க. ஜேஇ அட்வான்ஸ் அட்வான்ஸில் தான் இந்த இருபத்தி மூணு ஐஐடி இந்தியாவோட சிறந்த பொறியியலுக்கான கல் கல்வி நிறுவனங்கள். அதை சேர்ந்து அந்த ஐஐடி பொறியியல் கல்வி சேர்றதுக்கான உயர்ந்த கல்வி இந்தியாவில் எங்களை தவிர யாரும் கொடுத்ததில்லை. எங்களோட சான்று என்னென்னா, இந்த கல்வியோட நாங்கள் கொடுத்த பாட புத்தகங்களையும் நாங்கள் கொடுக்க இந்த கல்வி முறையும் வேறு யாராவது இந்தியாவில் கொடுத்தா அவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நாங்கள் பரிசாக கொடுக்க தயாராக இருக்கிறோம். அவ்வளோ தூரம் உறுதியளிக்கிறோம். எங்களை மாதிரி இன்விக்டஸ் இந்த ப்ரோக்ராம் மாதிரி இந்தியாவில் இதுவரை ப்ரோக்ராமே டிசைன் பண்ணதில்லைங்கிறதுக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த ஐநூறு கல்வியாளர்கள் இந்த இந்த கல்வித்துறையை இந்த இந்த இதை குழந்தைகளுக்காக திருப்பியும் நாங்கள் மாணவ மாணவர்களுக்காக இந்த இதை திருப்பி கண்டினியூ பண்ணுறோம். இத்தனை வருடம் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக ஃபவுண்டேஷன், அதாவது எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவது, அஹ், அதுக்கப்புறம் அது தவிர டிஒய்எம்எஃப்எஸ், அதாவது ஃபவு- இது நம்மளோட பதினொன்று பன்னெண்டாக்கான மெடிக்கல் ஜே ஜேஇயோட கல்வியும் நாங்கள் இதுவரை இத்தனை வருஷமாக கொடுத்துட்டு வரோம். முப்பத்தாறு ஆண்டுகளாக சிறந்த முறையில் கொடுத்துட்டு வரோம். ஸோ இது கோயம்புத்தூரில் லான்ச் பண்ணுறது எங்களுக்கு ஒரு பெரிய இலக்காக, ஃபஸ்ட் இலக்கு. அடுத்து திருச்சி, மதுரையிலையும் நாங்கள் இலக்காக இதை லான்ச் பண்ண போகிறோம்.